ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பூரியும் வடையும் தனித்தனியாக செஞ்சு நம்ம எண்ணெயை அதிகமாக வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக இன்றைக்கி ஈஸியான டிப்ஸ் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கோதுமை மாவை பிசைஞ்சு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சீரகம் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் ஃப்ளேவருக்காக. நீங்கள் எப்போவும் பூரிக்கு எப்படி மாவு பிசைவீங்களோ அந்த மாதிரியும் பிசைஞ்சிக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டோ பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துடலாம், எப்போவும் செய்கிற மாதிரி. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து நமக்கு டைட்டாக இருக்கணும் எப்போவுமே பூரி செய்யும்போது, அப்போ தான் வந்து நமக்கு எண்ணெய் அதிகமாக இழுக்காது. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம வடைக்கான மாவெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். உளுத்த பருப்பு ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதில் கொஞ்சமாக பச்சை மிளகாய் சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு எப்படி நீங்கள் மெதுவடைக்கு எப்படி ரெடி பண்ணுவீங்களோ அதே போல் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை மசால் வடையாக இருந்தாலும் மசால் வடைக்கு எப்படி ரெடி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பச்சை மிளகா சீரகம் சேர்த்து இதை அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, இந்த மாதிரி உங்களோட ஃப்ளேவர் என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். பொதுவாக எப்படி நீங்கள் வடைக்காக மிக்சிங் வந்து ரெடி பண்ணுவீங்களோ அதே போல் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து மிளகு வந்து முழுசாக கூட போடுவாங்க, ஒரு சிலர் இடித்து போடுறது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு டேஸ்ட் பிடிக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்து நம்ம அரைச்சி போட்டுட்டோம்னா குழந்தைங்க வந்து சாப்பிடும்போது பச்சை மிளகா வாயில் படாது, அவங்களும் வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. பச்சை மிளகாவும் சேர்த்தே சாப்பிட்டுப்பாங்க. இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பூரி மாவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துகிட்டு மாவு வந்து நம்ம வடைக்கு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை இதுக்கு மேலே இப்படி வச்சுக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோடு வந்து பசங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தனித்தனியாக செய்யாமல் இந்த மாதிரி ஒரேடியாக செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு போடும்போது எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு மாவு நம்ம எந்த பக்கம் அப்ளை பண்ணமோ அதை வந்து ஃபஸ்ட்டு அடிப்பக்கமாக போட்டுட்டு இப்படி வேக வச்சு அதுக்கப்புறமா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக இது ரெடி ஆகிடுங்க. இதே போல் ஃபஸ்ட்டு வந்து உள்ளுக்குள்ளே நமக்கு அந்த மாவு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து எண்ணெய் பக்கமாக போடணும் அடியில். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு இந்த மாதிரி வேக வைக்கணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு ஈஸியான டை இது இருக்கும். அதுவும் இல்லாமல் வேலைக்கு போகிறவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்கீங்க அப்படின்னாலும், ஆஃபீஸ் போகணும் இல்லை ஏதாவது வேலை இருக்குன்னாலும் இந்த மாதிரி செஞ்சிடலாம். வடையும் பூரியும் ஒன்றாவே சேர்த்து அதோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கிறதுனால பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் போல் கூட செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் மறக்காமல் ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.